ரொம்ப நாளாக உணவு டயட் சம்மந்தமாக கேட்டுகிட்டு இருந்தீங்க. நானும் என்ன ரிப்ளை பண்ணிட்டு இருந்தேன், டயட் சம்மந்தமாக நியூட்ரிஷன் கேளுங்க, நல்ல நியூட்ரிஷன்ட்ட, இல்லைன்னா டாக்டர்கிட்ட கேளுங்க. உணவு திட்டத்தை வேறு யார்ட்டையும் கேட்டு. இப்போ சதீஸ்வரன்ற பையன் தூத்துக்குடியில் இறந்தா பார்த்தீங்களா? தூத்துக்குடியே கன்னியாகுமரி இருக்கும். ஓ கன்னியாகுமரி எனக்கு இறந்தா பார்த்தீங்களா? ஏன் இறந்தா? ஒன்லி ஃப்ரூட்டு மட்டுமே ஏதோ வீடியோ பார்த்துட்டு இன்ஸ்டாகிராம்லேயே ஃபேஸ்புக்லேயே வீடியோ மட்டும் பார்த்துட்டு, ஓ அவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணிட்டா மூணு மாதமாக ஃப்ரூட்டு மட்டுமே சாப்பிட்டு இறந்து போயிட்டாப்புல. அப்போ இந்த அவேர்னஸ் இன்னும் நிறைய பேர் இந்த தப்பு செஞ்சிடக்கூடாதுன்றக்காக சார் வந்து மிஸ்டர் கோபிநாத் நேலூரில் நியூட்ரிஷன் சென்டர் வச்சிருக்காப்புல. உணவு சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளை வெல் சர்டிஃபிகேட் ட்ரைனர் சர்டிஃபிகேட் இருக்குது. ஏன்னா இது வந்து உயிர் சம்மந்தப்பட்டது, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டது. யார் வேணாலும் எதையும் சொல்லிட்டு தட்டிட்டு போயிட முடியாது. இப்போ நான் வயிற்றை குறைக்கிறதுக்கு இதை பண்ணுங்க, பைசப்ஸ்க்கு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அது உங்களுக்கு பெருசாக பாதிக்காது. ஆனால் டயட்டுன்றது உயிர் சம்மந்தப்பட்டது. சின்ன வயசுலேருந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தது டக்குன்னு கட் பண்ணும்போது உடம்பு வந்து நம்மளுக்கு சண்டை போடும். அதுக்கு அதை அந்த தேவையை கொடுக்கணும் இல்லையா? நீங்கள் அதை கட் பண்ணும்போது என்ன பண்ணும், சைடு எஃபெக்ட்டுக்கு நிறைய வழிவகுத்துரும். அதெல்லாம் இல்லாமல் இதுதான் ப்ரொசீஜர்ன்றதை படிக்கணும். அந்த இருக்காரு. நீங்கள் அதை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்காது. அவர் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க ஆண்களோ பெண்களோ, இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. அவர் சாரை கூப்பிட்டு வந்து நம்ம சேனலை பார்த்தவங்களுக்கு ஒரு அவேர்னஸ்க்காக நான் கூப்பிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஃபர்தராக நீங்கள் கேட்கணும்னா அவர்கிட்ட ஃபோனில் ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ அவருக்கு அது ஒரு பிஸ்னஸாக இருக்கும் இல்லையா? ஓகே ரைட்டு சார், நீங்கள் சொல்லுங்கள் சார். இப்போ உங்ககிட்ட என்ன மாதிரியான கிளைண்ட் வர்றாங்க? அதாவது ஜென்ஸும் சரி லேடிஸும் சரி, என்ன மாதிரி கம்ப்ளைண்ட்டில் வர்றாங்க, அதை பற்றி நான் சொல்லுங்க.
சார் இப்போ வந்து digest problem sir, gut power சொல்லுவாங்க. நம்ம கட் பவர் சொல்லியிருக்கீங்க ஆல்ரெடி. இப்போ டைஜஸ்ட் ப்ராப்ளம் இருபத்தோரு வயசு பையனுக்கும் வருது. லாஸ்ட்டாக ரெண்டு பேரை பார்த்தேன். ஒரு பையன் இருபத்தொரு வயசு பையனுக்கும் இருபத்தொரு வயசுக்கும் டைஜஸ்ட் பிரச்சனை, எது சாப்பிட்டாலுமே வந்து ஒமிட் வாமிட் பண்ணுறாங்க வாமிட் பண்ணுறாங்க.
ஆ
இந்த மாதிரி வந்து சீக்கிரம் செரிமானம் ஆக மாட்டேங்க.
இருபத்தஞ்சி வயசு பையன்.
இருபத்தஞ்சு வயசு பையன், காலேஜ் படிக்கிற பையன், ஸ்ட்ரெஸ்ஸு சார், ஐயா அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸு, பயம், வாழ்க்கை நினச்சி பயம், இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் உணவுக்கு என்னென்ன சம்மந்தம் கேட்டுறாங்க
இது வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த ஒபிசிட்டி, தூக்கமின்மை, ஃபோன் அதிகமாக பார்க்குறது, இந்த பழைய வாழ்க்கை முறையிலேருந்து தவறி இப்போ ரொம்ப வேறு மாதிரி ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க, ஃபாஸ்ட்டாக போட்டு இப்படி போயிட்டுருக்கு. இப்போ வர்ற அதிகமான பிரச்சனை இதுதான் பிரச்சனை அப்படின்னா என்னவா இருக்கும் சார்?
சார்? இதுதான்
உடம்பு குண்டாகிறதுக்கு இதுதான் காரணம்.
சார் சார் உணவு பழக்கம் சார். அதுவும் உணவு பழக்கம் தான்.
உணவு,
ஜங்க் ஃபுட்ஸ்னு சொல்லுவாங்களே, இந்த ஜங்க் ஃபுட்ஸை விட நம்ம சாப்பிட்றது, அதாவது ஃபைபர், ப்ரோட்டீன், அதாவது புரதச்சத்து, நார்ச்சத்து, இந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது. சரியா? இது தனித்தனியாக சொன்னால் யாருக்கும் புரியாது. நம்ம ஒரு காய் வச்சோம் சாப்பிட்டோம், ரைஸ் அதிகமாக சாப்பிட்டோம் அப்பல ரைஸ் சாப்பிடலாம். நம்ம ரைஸ் சாப்பிட்றதுக்கு கார்போஹைட்ரேட் எடுக்கிறோம்ல, அது தரும் நம்ம வந்து உடல் உழைப்பு என்ன பண்ணுறோம், அந்த கேள்விக்குரிய.
உடல் உழைப்பு என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்குறாரு சார். அந்த நாற்பது வயசுக்கு மேலே அதிகமாக வர்றாங்களா?
சார் நாற்பது வயசு மேலே சார் அதிகமாக வராங்க.
அதிகமாக வரும் அவங்களுக்கு வெயிட்டை. ஏன்
வெயிட் அதிகமாக இருக்குது, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குன்னு வராங்க, ரத்த சோகை கம்மியாக இருக்குன்னு வராங்க, பிசிஓடி ப்ராப்ளம் அதிகமாக வருவாங்க சார். பிசிஓடி ப்ராப்ளம், தைராய்டு, இது வந்து பெண்களுக்கு வந்து இப்போ அதிகமாக இதாக போயிட்டே இருக்குது.
பொதுவாக லேடிஸ் இந்த பிரச்சனை தான் வரும்.
இந்த பிரச்சனை அதிகமாக வராங்க
இவங்களுக்கு சின்ன டிப்ஸ் சொல்லுங்க பார்ப்போம்.
சார். ரொட்டீனாக
எவ்வளோ லேடிஸ் பார்த்துட்டீங்களா?
கேளுங்க.
தைராய்டு வந்து அவ்வளோ ஒரு விஷயம், பெரிய விஷயம் இல்லை. எனது மனைவி அவங்க அவங்களே ஒரு மூணு மாதம் வெளியே வந்தாங்க. அவங்க எப்படின்னா ரெகுலராக ஒரு ஃபுட் ஹேபிட் நல்லா ஒரு ஃபாலோ பண்ணாங்க. இன்னொன்று ஃபிட்னஸ், அதாவது சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து ஹேபிட் பண்ணிட்டு போனாங்க. உணவு பழக்கம் தான் முழுசு முழுசு முழுசும் வந்து உணவு பழக்கத்தை மட்டும் மாற்றினாங்க. அதாவது சார் அது ரொம்ப கெடுதல் சார், ரொம்ப ரொம்ப கெடுதல்.
ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றாங்கல்ல,
டேட் ஃப்ரெஷ்னு சொல்லுவாங்க, டேட் டு ஃப்ரெஷ்னு சொல்லுவாங்கல்ல, அன்ன அன்னைக்கு.
ஃப்ரிட்ஜில் சாப்பிட்றவங்க மட்டும் பாருங்க.
அதுவும் நான் மேலூரில் பார்த்துருக்கேன், காய்கறிகள் அவ்வளோ ஒரு ஸ்லோவாக கிடைக்குது, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. சரியா? காய்கறிகள் கிடைக்குது, மீட்டு ஃபிஷ் எல்லாம் வந்து உயிரோட ஃபிஷ்ஷு நல்லா கிடைக்குது. அதை நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்க, அதான் வந்து ஒரு ஹேபிட். அதாவது பாயில்டு ஐட்டத்துக்கும் ஃப்ரைட் ஐட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குது.
இல்லையே பொரிச்சு சாப்பிடாம இருக்கு. இன்னொரு இப்போ தலையில் துப்பாக்கி வச்சு ஏய் பொரிச்சு சாப்பிடாத, டீ காபி சாப்பிடாதன்னா நிறைய லேடிஸு நீ என்னை சுட்டு கொன்றுங்க, ஆனால் என்னால் இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லும்போது அப்புறம் இந்த மாதிரி டயட்டு நியூட்ரிஷன்ட்ட போயிட்டு காசு செலவு பண்ணி அவங்க டயட்டு தருவாங்க. அதை ஃபாலோ பண்ணி சார் இவ்வளோ குறைஞ்சிருக்கு சார், அடுத்து என்ன சார் சாப்பிடணும்னு அவர் டயட்டை மாற்றுவார். மாதம் மாதம் மாற்றிக்கிட்டே இருப்பார். அதுக்கு நீங்கள் காசை கொடுத்துக்கே இருக்கும். இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி நியூட்ரிஷன் உருவாகி வர்றாங்கன்னா, இப்போ பாருங்களேன், உங்கள் ஊரில் பெரிய குழந்தையின்மைக்கு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சிருக்காங்களா குழந்தையின்மைக்கு? ஏன் இனிமேல் அதுதான் ஃபியூச்சர். ஏன்னா லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு. அது நல்ல பிஸ்னஸே தெரிஞ்சு வச்சு உண்மைதானே சார்?
சீரியஸ்லி சார், நீங்கள் சொல்ற நல்ல ஒரு கண்டென்ட் சார். அதாவது முன்னாடி வந்து சொல்லுவாங்க பத்து பிள்ளை பத்தேன் பதினஞ்சு பிள்ளை பத்தேன் போதும் தான் சாமி நுப்பாட்டுனா சொல்லுவாங்க இல்லையா? இப்போ ஒரு பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பார்த்தீங்களா
அதுக்கு ஒரு நாலு வகை ஒரு தண்ணி குடிக்கிறது தாங்க பிரச்சனை. அதாவது நம்ம எடுக்கிற ஃபுட்டு செரிமானம் ஆகணும்னா உடம்புக்கு தண்ணி தரணும், சரியா?
சார்? அந்த பைல்ஸ் கம்ப்ளைண்ட்லாம் வர்றாங்களா உங்கள்ட்ட?
பைல்ஸ் வராங்க சார், பைல்ஸ் வராங்க.
ஆ சார், நீங்கள் நம்புனா நம்புங்க, பத்து பேரில் ஆறு பேருக்கு இன்னைக்கு காலகட்டத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பைல்ஸ் இருக்குது. உள் மூலம் வெளி மூலம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு நிறைய பேர் நெஞ்சை தூக்கிட்டு அப்படி திருறாங்க. ஆனால் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கான். இதெல்லாம் அசிங்கமா இல்லையா சார்? சொன்ன மாதிரி தண்ணி குடிக்கிறது என்னங்க பிரச்சனை? ஓகே சார், சாரோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஃபர்தராக வந்து டயட் சம்மந்தமாக ஏதாவது தேவைன்னா சாரை ஃபாலோ பண்ணிங்க. என் பேரை சொல்லுங்கள், ஃபீஸ் அதிகமாக கேட்டாருன்னா ஆ உங்கள் வீடியோ பார்த்த சார்னு சொல்லுங்கள். நீங்கள் நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்துச்சுன்னா நீங்கள் நாலு பேருக்கு ரெஃபர் பண்ணுங்கள். அதான்
கண்டிப்பாக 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 அது அதான் எனக்கு தேவை, சரியா? என்னால் என் என் சைடில் இருந்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணணும்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி தருவேன்.
சார் யாருக்கு நான் பத்து நிமிஷம் ரொம்ப ப்ரொமோஷன் பண்ணுறேன்னா நீங்கள் வந்து அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறீங்க பாருங்க, அதில் ஃபீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவார் சார்.
போட்டு கண்டிப்பாக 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 சார், கண்டிப்பாக என் சைடில் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியும்.
Thank you sir.
நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
நம்ம நான் சொல்கிற மாதிரி தான் எல்லாத்தையும் சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க, லைஃப் என்ஜாய் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
Take care. அதே மாதிரி ஏ தம்பி ஒரு நிமிஷம், இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிக்கல போட்டு ரொம்ப நேரம் இழுத்துட்டோம்னா நான் அப்படி பேசக்கூடிய ஆள் கிடையாது. இன்னைக்கு தான் இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு தேவையான விஷய விஷயத்தை நான் பேசுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபோ ஃபாலோவோ பண்ணி வச்சுருங்க. இது ஒருத்தான விஷயத்தை பேசிங்க பிரதர் பயங்கர அப்படின்னா லைக்கை போட்டு விட்டு உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் தட்டி விடுங்க. நாலு பேருக்கு நல்ல விஷயம், அதாவது உண்மையிலேயே இதுதான் நல்ல விஷயம். பணம் கொடுக்குறத விட இந்த நாலேஜை கொண்டு போய் சேர்த்துருங்க. Take care, thank you.
Thank you sir, thank you sir.